ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள். நமக்கு சுயம் பகவானிடமிருந்து ஈஸ்வரிய புத்தி கிடைக்கப் பெற்றிருக்கிறது. இவ்வுலகில் அனைத்திலும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது மனிதரின் புத்தியே ஆகும். மனதின் சக்தி மிக பெரியது என்றாலும் அதனை கூட கட்டுப்படுத்தும் சக்தி புத்தியாகும். நமக்கோ பகவானிடமிருந்து நல்ல புத்தி கிடைக்கப் பெற்றிருக்கிறது. அது ஞானத்தின் ஆதாரத்தில்தான் கிடைக்கப் பெற்றிருக்கிறது. நமக்கு உயர்ந்த ஞானம் கிடைத்திருக்கிறது. விலை மதிக்க முடியாத ஞான ரத்தினங்கள் கிடைக்கப் பெற்றிருக்கின்றன. அந்த ஞான ரத்தினங்கள் புத்தியில் உள்ளடங்கி தெய்வீகமான விவேகம் உருவாகியது. அது சூக்ஷ்மமான சக்தியாக மாறி நமது புத்தியை தெய்வீகமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆக்கிவிட்டது. இதனை ஏற்றுக்கொள்வோம். என்னிடம் ஈஸ்வரிய புத்தி, தெய்வீக புத்தி இருக்கின்றது. எனது புத்தி கலியுக மனிதரின் புத்தியை போன்றது கிடையாது. புத்தியும் பலவிதமாக இருக்கின்றது. சிலரது புத்தியோ மிகுந்த கூர்மையானதாக இருக்கிறது. எழுதுவது படிப்பதில் மிகுந்த புத்திசாலிகள். அதற்காக அவர் அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடியவர் என்று கூற முடியாது. அவரது புத்தி மிகுந்த சூக்ஷ்மமானது என்றும் அவசியமல்ல. சிலரது புத்தி வெறும் மேலோட்டமாக மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிலரது புத்தி பரிசுத்தமான புத்தியாக இருக்கிறது. சிலரது புத்தி சூக்ஷ்மமான புத்தியாக இருக்கிறது. சிலருக்கோ நல்ல புத்தி இருக்கின்றது. ஆனால் அனைத்திலும் உயர்ந்தது ஈஸ்வரிய புத்தியாகும், தெய்வீக புத்தியாகும். நமக்கு அந்த புத்தி கிடைக்க பெற்றிருக்கிறது. அதனை பயன்படுத்துவோம். நமது சிந்தனைகள் நல்லவையாக இருக்கின்றனவா என்று பார்ப்போம். பிறர் பற்றி நம் மனதில் தவறான பாவனைகள், தவறான பார்வை, கோபத்தின் உணர்வு ஆகியவை இல்லைதானே? அவ்வாறு இருந்தால் அது ஈஸ்வரிய புத்தியின் அடையாளம் கிடையாது. எந்த புத்தியில் சதா ஞான ரத்தினங்கள் சுற்றி கொண்டே இருக்குமோ, எந்த புத்தி ஞானத்தால் நிரம்பி இருக்குமோ, எந்த புத்தியில் ஞானத்தின் முழு பிரகாசமும் உள்ளடங்கி இருக்குமோ, எந்த புத்தியில் அறியாமைக்கு இடமே இருக்காதோ, அதுவே ஈஸ்வரிய புத்தியாகும். அது மனதை சுலபமாக கட்டுப்படுத்துகிறது. உங்களால் உங்களது மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை, உங்களது விருப்பத்திற்கு மாறாக மனம் இங்கும் அங்கும் அலைபாய்கிறது என்றால், உங்களது மனம் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறது என்றால், உங்களது மனதில் அமைதியற்ற தன்மையும் நிம்மதியற்ற தன்மையும் இருக்கிறது என்றால், உங்களிடம் ஈஸ்வரிய புத்தி இல்லை என்றே புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களது புத்தியை தெய்வீகமாக ஆக்குங்கள்.
ஞான ரத்தினங்களால் நிரப்பிக் கொள்ளுங்கள். யாருக்கு மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கின்றனவோ அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மால் மனதை சுயம் கட்டுப்படுத்த முடியும். சுயம் பகவான் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கும் ஞானம் நமது புத்தியில் உள்ளடங்கி இருக்கின்றது. ஞானத்தில் மிகுந்த சக்தி இருக்கிறது. ஞானத்தின் மூலமாகத்தான் மனிதர் அனைத்து விஷயங்களையும் செய்கிறார்கள். அது உலகாயத விஷயங்களின் ஞானமாக இருக்கலாம், தொழிலை பற்றிய ஞானமாக இருக்கலாம், அது குடும்பத்தை நடத்துவதற்கான ஞானமாக இருக்கலாம், அல்லது உணவு சமைப்பதற்கான ஞானமாக கூட இருக்கலாம். கட்டுரை, கவிதைகள் எழுதுவது, இசையமைப்பது, இவை அனைத்தும் ஞானம்தானே. இவற்றின் மூலமாகத்தான் மனிதர்கள் தமது வாழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்மிடம் சத்தியமான விவேகம் இருக்கின்றது. அந்த அழகான விவேகத்தினை பயன்படுத்துவோம். மேலும் இன்று முழு நாளும் நினைவு செய்வோம், நான் தெய்வீக புத்தியால் நிறைந்திருக்கும் ஆத்மா ஆவேன். எனக்கு தெய்வீக புத்தியும் கிடைத்திருக்கிறது, தெய்வீக கண்களும் கிடைத்திருக்கின்றன. இந்த கண்கள் மூலமாக நம்மால் மூன்று உலகையும் பார்க்க முடியும். அதாவது மூன்று உலகங்களையும் சுற்றி வர முடியும். இந்த கண்கள் மூலமாக நமது ஆதி சொரூபத்தை நம்மால் காண முடியும். நமது பூஜைக்குரிய சொரூபத்தை காண முடியும். நான்கு யுகங்களிலும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்த ஹீரோ நடிப்பை காண முடியும். தெய்வீக புத்தியின் மூலமாக நமது முழு நடிப்பையும் நம்மால் காண முடியும். அதற்காக புத்தியை சுத்தப்படுத்த வேண்டியதே அவசியமாகும். எனவே வாருங்கள், இன்று மூன்று உலகங்களிலும் சுற்றி வருவோம். அனுபவம் செய்வோம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் இருக்கின்றேன். அடுத்த நொடி சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவோடு இருக்கிறேன். பின்னர் பரந்தாமத்திற்கு சென்று சிவத்தந்தையோடு வீற்றிருக்கிறேன். பின்னர் மீண்டும் எனது உடலிற்கு வந்துவிட்டேன். இவ்வாறு ஒவ்வொரு மணி நேரத்திலும் மேலே செல்வது மற்றும் கீழே வருவது இவற்றை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.